தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவையில் உள்ள பர்னிச்சர் கடையில் பொதுமக்களுக்கு இலவச சோபா. அதிகாலை நான்கு மணி முதலே கடையின் முன் கூடிய மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இலவச சோஃபாக்களை அலைக்காக மகிழ்ச்சியாக தூக்கிச் சென்ற பெண்கள். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள மதுரா பர்னிச்சர் கடையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சோஃபா வழங்கியதை தொடர்ந்து சோஃபாக்களை மகிழ்ச்சியாக தூக்கிச் சென்ற பொதுமக்கள். தீபாவளி பண்டிகை என்றாலே கடைகளில் அறிவிக்கப்படும் தள்ளுபடி விளம்பரங்கள் வாயிலாக கடைகளுக்கு மக்கள் கூடுவது வாடிக்கையான ஒன்று. ஆனால் தீபாவளி கடைக்கு வாங்க, இலவசமாக வாங்கிட்டு போங்க என கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள மதுரா பர்னிச்சர் கடையில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியது. அதன்படி காலையில் கடைக்கு வரும் நபர்களுக்கு இலவச சோஃபா என்னும் அறிவித்ததை தொடர்ந்து இன்று காலை அதிகாலை முதலே கடை முன்பு பொதுமக்கள் கூடினர். தொடர்ந்து கூட்டம் பெருமளவில் சேர துவங்கியதை தொடர்ந்து கடை ஊழியர்கள் டோக்கன் வழங்கினர். டோக்கனை பெற்றுச் சென்ற மக்கள் அருகிலேயே உள்ள குடோனுக்கு சென்று இலவசமாக சோஃபாக்களை தூக்கிச் சென்றனர். சாலைகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சோஃபாவை அலைக்காக தூக்கிச் செல்லும் காட்சிகள் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்கண்ணா, என் பேர் சத்யாங்க. மதுரா ஃபர்னிச்சரில் ஒர்க் பண்ணுறேங்கண்ணா. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரருங்க. பத்து வருஷமா நம்ம ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கோங்க. போன வருஷம் தீபாவளிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கஸ்டமருக்கு டீபாய் ஃப்ரீ சொல்லியிருந்தாங்க. அடிஷன் எக்ஸ்ட்ரா வந்த கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளி காயின் ஃப்ரீயாக கொடுத்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா தோபா தீபாவளி போனஸாக அப்துல் கலாம் ஐயாவோட பிறந்த நாளை முன்னிட்டு நூறு கஸ்டமருக்கு சிங்கிள் சீட்டு சோஃபா நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோங்க. கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிலேருந்தே வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நூறு சோஃபா ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதிகமாக வர கஸ்டமருக்கு இந்த வருஷமும் எல்லாரும் ஏமாறக்கூடாதுன்னு காரணத்துக்காக சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோங்க. இந்த வருஷத்தோட மட்டும் நம்ம நிறுத்த போகிறது இல்லைங்க. வர வர எல்லா வருஷத்துலையும் எல்லா வருஷமும் நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்க தான் போகிறோங்க.